கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். உண்மையாகவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலக வாழ்க்கையானது போராட்டங்கள் நிறைந்தது, வேதனைகள் உள்ளது, சஞ்சலங்களும் தவிப்புகளும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடியது. ஆனாலும் அவைகளுக்கு மத்தியில தேவனுடைய வார்த்தை தான் நம்மை ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறது. பாருங்கள், சங்கீதம் எண்பத்தி ஒன்பது மூன்றாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறார், என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவனோடே உடன்படிக்கை பண்ணி என் தாசனாகிய தாவீதை நோக்கி என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நம்ம கொஞ்சம் தியானிக்கணும். தேவன் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவனோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். உடன்படிக்கை என்று சொன்னால் ஆங்கிலத்தில் கவனன்ட் என்று சொல்லுகிறார்கள். அதாவது எப்படி ஒரு கணவன் மனைவியோடு உடன்படிக்கை பண்ணுகிறானோ, இன்பத்திலும் துன்பத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் மட்டும் என் சுகத்திலும் துக்கத்திலும் என்று சொல்லி ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறோம் தெரியுமா? இந்த உடன்படிக்கை ஏதாவது ஒரு விதத்துல மாறுமா? அந்த கணவன் ஆறு மாசம் கழிச்சு குடிகாரனா மாறிட்டான்னா அந்த மனைவி உடன்படிக்கை விட்டு வெளியே போயிருவாளா? போகணுமா? போகக்கூடாது, அப்படிதானே? ஆமா. அதே போல அந்த மனைவி ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில தவறு செய்து விட்டால், அல்லது வஸ்தியை போல ராஜாவுக்கு கீழ்ப்படியாமல் புருஷனுக்கு கீழ்ப்படியாமல் ஒரு எதிர்த்து பேசிவிட்டால் உடனடியாக கணவன் அந்த உடன்படிக்கையை முறித்து விட வேண்டுமா? இல்லை. கிறிஸ்துவின் புது உடன்படிக்கை என்பது தவறு செய்கிறவர்கள் திருந்துவதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும், அப்படித்தானே? ஆமா. பாவிகள் மனம் திரும்புகிறதுக்காக ஜெபிக்க வேண்டும். தள்ளி விடுதலை வெறுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் ஒரு கணவன் மனைவி உடன்படிக்கை என்பது மரண பரியந்தம் அது நிலைத்திருக்கும், பாதியில துண்டாகவே செய்யாது. அதே போலதான் ஆண்டவர் நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணுவார் என்று சொன்னால் அந்த உடன்படிக்கையானது நீங்கள் செய்கிற தவறு நிமித்தம் பாவத்து நிமித்தம் அது துண்டாக்கப்படுவதே இல்லை. அதை நீங்க புரிந்து கொள்ளணும். ஒருவேளை ஒரு மனிதன் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வான் என்று சொன்னால் தேவனுடைய கோபம் அவனுக்கு விரோதமாய் எழும்பும். தேவன் ஏதாகிலும் ஒரு விதத்துல தம்முடைய தாசர்களை அனுப்பி அவனோடு பேசுவார், அவனை உணர்த்துவார், அவனை எச்சரிப்பார், அப்படிதானே? ஆனா உடன்படிக்கை மாறுமான்னு பாருங்க, மாறாது. நல்லா கவனிக்கணும். இன்றைக்குள்ள கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவத்தை எப்படி புரிந்து கொண்டார்கள் என்று சொல்லி தெரியவில்லை. ஒரு மனிதன் பாவம் செஞ்சிட்டா உடனே வெறுத்துடணும்னு நினைக்கிறோம். கவனிங்களேன், இன்னைக்கு சில ஊழியர்கள் பாவத்துல விழுந்துட்டாங்க, ஏதோ ஒரு பாவத்துல விழுந்துட்டாங்க. உடனே மக்களுடைய மனநிலை என்ன வரும்? ஐயா பாவம் செஞ்சிட்டான், இனி அவன் என்ன பண்ணக்கூடாது, அவன் மனம் திரும்பக்கூடாது, இனி அவன் திரும்ப எழும்பக்கூடாது, அவன் அப்படி சபிக்கப்பட்டு போயிடணும், அவனை கைவிட்டுறணும், அவன் நரகத்துக்கு போயிடணும், அப்படிதான் நினைக்கிறோம். அப்படியானால் கிறிஸ்து நமக்காக சிலுவையில மரித்ததின் அர்த்தம் என்ன? பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் சொல்றார், விழுந்தவன் எழும்புகிறது இல்லையோ. அப்ப கவனிங்க, தேவ அன்பு மாறாதது, அதுதான் உடன்படிக்கை. அப்போ ஆண்டவர் சொல்றார், என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவனோடு நான் உடன்படிக்கை பண்ணி. அப்போ இன்றைக்கு நீங்க ரட்சிக்கப்பட்டவர்கள் என்றால் உங்களோடு தேவன் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றவர்கள் என்று சொன்னால் உங்களோடு தேவன் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தாலும் விசுவாசிகளாக இருந்தாலும் உங்களோடு கர்த்தர் உடன்படிக்கை செய்திருக்கிறார். இந்த உடன்படிக்கை நாம் செய்கிற சின்ன சின்ன தவறுகளின் நிமித்தம், பாவத்தின் நிமித்தம் துண்டிக்கப்படாது. ஒருவேளை அடி விழும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் சொன்னார், ஒரு பெரிய ஆக்சிடென்ட், நான் உயிர் பிழைச்சிட்டேன் பிரதர். ஆனா அடிச்ச அடியில அவர் மண்டை ரெண்டா பிளந்துட்டு. யோசித்து பாருங்க, மண்டை பிளந்தவர் உயிரோட இருப்பாரான்னா பெரிய ஆச்சரியம். கர்த்தர் அவருக்கு உயிரை கொடுத்திருக்கார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம் படுக்கையிலே இருந்தார். பேச முடியாது, நடக்க முடியாது, அப்படி கை கால் விளங்காத நிலையில கிடந்தார். கட்டில் கடையா ரெண்டரை வருஷம் கிடந்தார். திரும்ப எழுப்பிட்டார். அவர் கண்ணீரோட சொன்ன சாட்சி என்ன தெரியுமா? நான் ஆதியில உள்ள அன்பை விட்டு என் தேவனுக்கு துரோகம் பண்ணேன், அதனால தேவன் கொடுத்த சிட்சை இப்போ நான் திருந்திட்டேன். அப்ப கவனிங்க, உடன்படிக்கை என்பது மாறாது. உடன்படிக்கையை மீறி நடக்கிறவனுக்கு தேவன் ஒரு தண்டனை கொடுப்பார், ஒரு அடி போடுவார் டம்முன்னு. அதுல திருந்திடுவாங்க. அதுல திருந்தலைன்னா கை விட்டுருவார். சரி போ, உனக்கு பிடிக்கலன்னா போ, நீ தூரமா போய்க்க, இளையகுமாரனை போல நான் பிரிஞ்சு போறேன்னா போன்னு விட்டுருவார். ஆனா அந்த தகப்பனை போல காத்திருப்பார், திரும்பி வந்துட மாட்டானா, மனம் திரும்பிட மாட்டானா. அதுதான் உடன்படிக்கை தேவனுடைய பிள்ளைகளே. அப்ப கவனிங்க, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற நல்வார்த்தை என்னன்னா, என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவனோடு நான் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறேன். பிரியமானவர்களே, இவ்வளவு மகிமையான மகத்துவமான ஒரு உடன்படிக்கை தேவன் உங்களோடு பண்ணியிருக்கும் பொழுது அந்த உடன்படிக்கையை நீங்க ஏன் அற்பமா நினைக்கணும்? அந்த உடன்படிக்கையை நீங்க ஏன் தள்ளிவிடணும்? அந்த உடன்படிக்கைக்கு நீங்க ஏன் தூரமா போகணும்? தயவு செய்து தேவனுடைய அன்பின் உடன்படிக்கையில நிலைத்திருங்க. ஜீவ காலம் முழுவதும் உங்களை கைவிடாம நடத்துவார், கரம் பிடித்து நடத்துவார், ஆசீர்வதித்து நடத்துவார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான காலை வேளையில நீங்க தந்த சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த வசனம் உடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்கட்டும், விடுவிக்கட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.